அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே அது என்ன ரியலோ நம்ம அதை தான் அப்லோட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அது சம்மந்தமாக நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க, பண்ணாதவங்க அப்படின்னு பல பேர் கமெண்ட்டில் என்ன கேட்குறாங்களோ நம்ம அதுக்கு முறையாக நம்ம ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ரீசெண்டாக வந்து நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி சர்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து மூணு மாதத்துக்கான லைசன்ஸ்டு லேண்டு சர்வேயர் கோர்ஸுக்காக விண்ணப்பங்கள் வெளியாக இருக்குது. அதில் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி நம்ம எப் யாரை விண்ணப்பிக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா அது லாஸ்ட் டேட் முடிஞ்சிருச்சு. நம்மளுடைய டுவெண்ட்டி ஃபோர் அன்னைக்கு முடிஞ்சிச்சு. இப்போ என்ன அப்படின்னா அது அது வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. நம்ம வீடியோ பார்த்து எல்லாம் பரவாயில்ல, சந்தோஷம். ஆனால் அவங்க சார் நான் நான் இப்போ நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன், நான் இதில் நான் தேர்வு என்னை வந்து அவங்க செலக்ட் பண்ணுறாங்களா இல்லை பண்ணலையா எப்படி தெரியும் எனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நம்மளுடைய இந்த லைசன்ஸு லேண்டு சர்வேயருக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ அவங்கள வந்து யாரை தேர்வு செய்கிறாங்களோ அவங்களுக்கு ப்ராப்பராக அவங்க இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ மந்த்ஸு கோர்ஸ், இந்த மூணு மாதம் கோர்ஸுக்காக யாரெல்லாம் விண்ணப்பிக்கிறீங்களோ அவங்களுடைய விண்ணப்பத்தினுடைய விண்ணப்பத்தை அவங்க ப்ராப்பராக வந்து என்ட்ரு பண்ணி அதை வந்து அவங்க வந்து அந்த எவ்வளவு வேக்கண்ட் வேணுமோ, இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஐம்பது வேக்கண்ட் வேணும் அப்படின்னா அதை டிப்ளமோவுக்கு இவ்வளவு, பிஇக்கு இவ்வளவு, ஐடிஐக்கு இவ்வளவு அப்படின்னு நினைச்ச அவங்க வந்து தனியாக பிரித்து அதுபடி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து அவங்க செக் பண்ணுறாங்க. இதுதான் வந்து இந்த ரேஷியோ. அப்போ பிஇனா இப்போ நூறு நூறு வேக்கண்ட் இருக்குன்னா பிஇக்கு முப்பத்தி அஞ்சு, டிப்ளமோவுக்கு ஐம்பது, ஐடிஐ சர்வேயருக்கு பத்து, அந்த எம்இஜிக்கு அஞ்சு ஆர்மியில். இப்போ அப்ளை பண்ணுற ஃபார்ம் எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க அப்லோட் பண்ணி அது சரியாக அவங்க வந்து அமௌண்ட் பே பண்ணியிருக்காங்களா, தேவையான டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதில் டிப்ளமோ தனியாக பிஇ தனியாக என்ன பண்ணுறாங்க பிரிக்கிறாங்க. பிரித்து பிஇயில் யார் ஃபஸ்ட்டு மார்க்கு அதிலேருந்து கூப்பிட்றாங்க. அதுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு பேர். டிப்ளமோ civil இல் யார் ஃபஸ்ட்டு மார்க்கு அதுலேருந்து ஐம்பது பேர். ஐடிஐயில் யார் ஃபஸ்ட்டு மார்க்கு அதுலேருந்து பத்து பேர். இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கும் போது இந்த மாதிரி ஐடிஐலேயோ இல்லை ஆர்மி ட்ரேடுலேயோ போதுமான அளவு ஆட்கள் இல்லை அப்படின்னா அந்த வேக்கண்ட்டை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டிப்ளமோ civil க்கு அவங்க வந்து கொண்டு போயிடுறாங்க. இதுதான். அப்போ அப்ளை பண்ணுறதுல யார் ஃபஸ்ட்டு மார்க்கோ அதுலேருந்து அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. செலக்ட் பண்ணி அவங்களுக்கு அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இமெயில் பண்ணுவாங்க.
ஃபோனில் எஸ்எம்எஸ், ஃபோனில் கால் பண்ணுவாங்க. அவங்க வீட்டுக்கு தபால் வரும். இந்த மாதிரி நாங்கள் வந்து உங்களை தேர்வு பண்ணிட்டோம், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் உங்களுடைய ஒரிஜினல் எல்லா மார்க் ஷீட்டையும் கொண்டு நீங்கள் வந்து இந்த சர்வே ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டுக்கு வாங்கன்னு ஒரு தபால் வரும். அப்புறம் நீங்கள் வந்து உங்களுடைய நீங்கள் அப்ளை பண்ணல அப்ளை பண்ணும்போது கொடுத்த தகவல்களும் நீங்கள் நேரில் காட்டுற சிவியும் உங்களை செக் பண்ணிவிட்டு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா அடுத்து உங்களை வந்து நாங்கள் தேர்வு பண்ணிக்கிறோம், அடுத்து உங்களை இன்ஃபார்ம் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. சிவி முடித்த உடனே ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஸோ சிவி முடித்ததில் அவங்களுக்கு தேவையான எண்ணிக்கை வந்துட்டாங்கன்னா, இப்போ பிஇக்கு எவ்வளோ வேணும், முப்பத்தஞ்சு வேணும், முப்பத்தஞ்சு பேர் வந்துட்டாங்கன்னா ஓகே, அதெல்லாம் முடிஞ்சுச்சு, பிஇ முடிஞ்சுச்சு. அப்போ முப்பத்தஞ்சு வரல அப்படின்னா, இப்போ பத்து பேர் வரல, இவங்க கூப்பிட்டது முப்பத்தஞ்சு பேர், வந்தது பத்து பேர் அப்படின்னா திரும்ப அடுத்த மார்க் கூப்பிடுவாங்க. இப்போ மார்க் படி தான். ஸோ ஃபஸ்ட்டு மார்க்லேருந்து முப்பத்தஞ்சு பேர் கூப்பிடுவாங்க. அவங்க வரல அப்படின்னா அடுத்த மார்க் கூப்பிடுவாங்க. இப்படி கூப்பிடும்போது தேர்வு செய்யப்படுறாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும்தான் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. தேர்வு செய்யப்படாதவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. யாரெல்லாம் தேர்வு செய்யப்படுறாங்களோ அவங்களுக்கு ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அப்படி ஃபஸ்ட்டு கூப்பிட்டு அவங்கள சிவி செக் பண்ணிவிட்டு அடுத்த முறை அவங்கள வந்து சிவி செக் பண்ணி முடிஞ்ச பிறகு அவங்க அடுத்து திரும்ப உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கள வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அப்போ அடுத்த கட்டத்துக்கு அவங்க வரும்போது தான் திரும்ப இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, இந்த மாதிரி உங்களை வந்து நாங்கள் தேர்வு பண்ணிட்டோம், ஸோ நீங்கள் வந்து முப்பதாயிரம் ரூபாய் அமௌண்ட்டை வந்து நீங்கள் டிடியாக கொண்டு வந்துருங்க அப்போ சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட்டை அவங்க பே பண்ணால் தான் அவங்களுக்கு உள்ளே வந்து இந்த கோர்ஸில் வந்து படிக்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு நாள் கூப்பிடுவாங்க சிவி செக் பண்ணுறதுக்கு. சிவி செக் பண்ண பிறகு திரும்ப அவங்களுக்கு கால்ஃபர் பண்ணுவாங்க. அவங்க வந்து யார் சிவி செக் பண்ணி போனாங்க இல்லையா, அவங்க போதுமான பேரை தேர்வு பண்ண பிறகு அவங்க திரும்ப கூப்பிடுவாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி பேஜ் ஆரம்பிக்க போகிறோம், நீங்கள் வந்து உங்களுடைய அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து கட்டுங்க அப்படின்னு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், அந்த அமௌண்ட்டும் இது இது வந்து ஒரு கோர்ஸு தான், வேலைவாய்ப்புக்கான உத்தரவாதம் கிடையாது அப்படின்னு ஒரு பாண்டு கொடுப்பாங்க. அந்த பாண்டையும் நீங்கள் வந்து நம்மளுடைய அமௌண்ட்டையும் நீங்கள் வந்து கட்டிங்க அப்படின்னா திரும்ப அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்து நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ண பிறகு ஒரு பேஜுக்கு தேவையான நபர்கள் நூறு பேரை தேர்வு பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து பேஜ் என்னைக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களோ அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இதுதான். ஸோ நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்லை. சர்வே இன்ஸ்டியூட்டில் வந்து உங்களுடைய மார்க் ஷீட்டு, உங்களுடைய டேட்டா எல்லாமே ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி மார்க்கு படி தான் அவங்க வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. அதனால நம்ம எப்படி சார் நான் நான் தெரிகிறது, மார்க்கு அதிகமாக ஒரு அபவ் எயிட்டி அப்படி இருந்தாங்கன்னா டிப்ளமோவில் கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது இந்த ஃபஸ்ட்டு பேஜில்.
அதே மாதிரி பிஇல அபோவ் செவன்ட்டி இருந்தால் இந்த பேட்ச் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இந்த பேட்ச் வரல, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த பேட்சுக்கு கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் யாரும் ஒன்றும் இது பண்ண தேவையில்லை. ரெண்டு இதுதான் அதிகமானவர் என்கிட்ட ஃபோன்லேயும் கேட்டாங்க, நம்ம நம்ம கமெண்ட்லேயும் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் ரியாலிட்டி இதுதான் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் மீண்டும் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.